சரி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்போதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதியே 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 ஓம் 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 சரவண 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 நமோ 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 நம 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 ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம சருநா சண்முகநாதா ஜோதி அகதீசாய நம சண்முகநாதா ரிட்ரி ஜோதி அகதீசாய நம

திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் மீட்கும் திருவடி ஞானமே பெண் சித்தி முத்தியே ஓம் மகான் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் அத்திரி மகர்ஷி திருப்படிகள் போற்றி ஓம் அனுமான் திருப்படிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தி சிவாச்சாரியார் திருப்படிகள் போற்றி ஓம் அலமா பிரபு திருவிடிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தர் திருவிடிகள் போற்றி ஓம் இடைக்காடா திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவிடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் போற்றி திருப்படிகள் கஞ்சமலை சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவிடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவிடிகள் போற்றின் ஓம் கரூர் தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவிடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவிடிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் போற்றுடிகள் போற்றுமர்பர போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவிடிகள் போற்றி ஓம் குரு ராஜர் போற்றி ஓம் குருபை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குருமானந்த திருவடிகள் போற்றி ஓம் கொங்கனேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவிடிகள் போற் ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவ வாக்கியார் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரம்மர் திருவிடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவிடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவிடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவிடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவிடிகள் போற்றி ஓம் சூழ முனிவர் திருவிடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவிடிகள் போற்றி ஓம் சொருபானந்தர் திருவிடிகள் போற்றி ஓம் ஜமக மகர்ஷி திருவிடிகள் போற்றி ஓம் ஜனதக்கணி திருவிடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனத் குமாரர் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருவிடிகள் போற்றி ஓம் டமனானந்தர் திருவிடிகள் போற்றி ஓம் தன்வந்தரி திருவிடிகள் போற்றி ஓம் தாய் தாய்மால சுவாமிகள் திருவிடிகள் போற்றே ஓம் தானந்தர் திருடிகள் போற்றே ஓம் திருகோணச்சித்தர் திருவிடிகள் போற்றே ஓம் திருஞான சம்மந்தர் திருவிடிகள் போற்றே ஓம் திருநாவுக்கரசர் திருவிடிகள் போற்றே ஓம் திரு தேவர் திருவிடிகள் போற்றே ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற் ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றே ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரத திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருப்படிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற் ஓம் பரமானந்தர் திருவடிகள் ஓம் பராசரிஷி திருடிகள் போற்றேன் ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற் ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றே ஓம் பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி ஓம் பிரகு மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்மணிவர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் மாமது போற்றி ஓம் புண்ணா தீச திருவடிகள் போற்றி ஓம் குலத்தீசர் திருவடிகள் போற்றே ஓம் பிளிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருடிகள் போற்றி ஓம் போக மகார்க்சி திருடிகள் போற்றி ஓம் அச்சமுனிவர் திருடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருப்படிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவிடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் அர்க் போற்ற ஓம் ஆலாங்கன் திருப்படிகள் போற்றேன் ஓம் மிருகரிச்சி திருவிடிகள் போற்றேன் ஓம் உத்தானந்தர் திருபடிகள் போற்றேன் ஓ மைகண்ட தேவர் திருவிடிகள் போற்றேன் ஓம் ஆலுச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவிடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் யோகச்சித்தர் திருவிடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருபடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருபடிகள் போற்றி ஓம் திருடிகள் போற்றி ஓம் வர ரிஷி திருடிகள் போற்றி ஓம் வரிகி திருடிகள் போற்றி ஓம் விஸ்வாமித்ரர் திருடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவிடிகள் போற்றி ஓம் வேளாந்த சித்தர் திருவிடிகள் போற்றி ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் என சித்தரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் கோகநாத கருணையுள்ள அகதீச சட்டைநாத முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சபுனி நந்திதேவ கோப்பான கோரக்க கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாயனம ஓம் ஆறுமுக அரங்கமகா நம ஓம் ஆறுமுக அரங்கமகா நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருப்படியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்

बाबा भारत री नल्लासिय महान गुरु परमाधी नल्लासिय परे अपरन वेली पाड रे वाड रे नंदी सिरुडी पाड रे माघ नंदी सिरुडी पाड रे पावा का मन सुठाव गनो पाड रे पाड रे वाग विकरा तवता पाड रे माघ नंदी सिरुडी पाड रे मोत अगाण पाड रे पाड रे शिवाय आदरका धर्मादेश्य स्वामीगणं वंदन आहे शिवाय आदरका अनुमगादेश्य स्वामीगणं वंदन आहे शिवाय आदरका अनुमगादेश्य स्वामीगणं वंदन आहे शिवाय आदरका अनुमगादेश्य स्वामीगणं वंदन आहे سر <laughs> E